நான்காம் இடத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். ஒரு சுகஸ்தானம்னு சொல்லிட்டோம் நாலாம் இடத்துல. இதில் போய் ஒரு துக்ககரமான கிரகம் உட்காந்தா எப்படி இருக்கும்? நாலாம் இடத்துல வந்து சனி உட்கார்ந்ததுன்னா வீடே வந்து பெரிய அளவுக்கு பராமரிக்க முடியாத, இந்த பழைய வீடுகள், இந்த பாழடைந்த வீடுகள் அந்த மாதிரி இருக்கும். சின்ன வீடுகளாக இருந்தால் கூட அதை பராமரிக்க முடியாதா இருக்கும். வீட்டில் பல பொருட்களை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பழைய இடங்கள் பழைய பொருட்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கனால அடிக்கடி பராமரிப்பு பண்ணி பெயிண்ட் அடித்து அந்த நீட்டாக வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு அசௌகரியம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அடுத்தது நம்ம சொல்லியிருக்கோம், நாலாம் இடத்துல போய் சனி உட்காரும்போது எல்லாமே சுகம், வேலை வேலைக்கு சாப்பிட்றதும் சில இடங்களில் வந்து கஷ்டமாக இருக்கும். இல்லாமல் இருக்காது, ஏதோ ஒரு வகையில் மாட்டிக்கும், அந்த வேலைக்கு சாப்பிட முடியாது, அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். எல்லா விஷயங்களும் இருந்தும் பெரிய அளவுக்கு பயன்படுத்த முடியாத சில சூழல்களும் வரும். கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீடிக்கும். அதனால் இந்த நாலாம் இடத்துல சனிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருந்தாலே அது ஒரு வகையில் கர்மதோஷம். ஆனால் இவர்களோட உழைப்பும் இவர்களுடைய சொத்து சுகங்களும் இவங்களை விட மற்றவர்களுக்கு அதிகம் பயனளிக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுனால இந்த நாலாம் இடத்து சனி வந்து பெரிய அளவுக்கு சிறப்புக்குரிய ஒரு விஷயமா சொல்ல முடியாது. ரெண்டாவது, என்ன தான் வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்தால் கூட அதை வந்து பெரிய அளவுக்கு இவங்க அனுபவிக்க விரும்ப மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது போ, நான் நார்மலாக போகிறேன்ட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் அவங்களுக்கு வரத்தான் செய்யும். ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் அது மைனஸ், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.